அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி இரவு அற்புதங்கள் ஐந்து. மகா சிவராத்திரி இரவு கண் விழித்து இருந்து விட்டால், சிவத்துடன் இருந்து விட்டால் உங்களுக்கு கிடைக்கும் அற்புதங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். மகா சிவராத்திரிங்கிறது அருமையான ஒரு நாள். ஆன்மீக அன்பர்கள் யாரும் தவறவிடக்கூடாத ஒரு இரவு. இந்த மகா சிவராத்திரி இரவு கண்விழித்து சிவத்துடன் நீங்கள் இருந்துவிட்டால் உங்கள் குடும்பத்திற்கு துரோகம் செய்யும் துரோகிகள் உங்களை விட்டு விலகி ஓடுவார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதிரிகளை கூட நம்ம இவங்க தான் எதிரிகள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கவனமாக இருக்கலாம், உஷாராக இருக்கலாம். ஆனால் கூடவே நல்லா பழகிட்டு துரோகம் செய்யக்கூடிய துரோகிகள் யாருன்னு தெரியாமல் அந்த துரோகிகளால் நமக்கு வரக்கூடிய துன்பங்களை நம்மளால் சமாளிக்க முடியாது. எனவே இந்த மகா சிவராத்திரி இரவு நீங்கள் கண்விழித்து சிவத்துடன் இருந்து விடுங்கள், துரோகிகள் உங்களை விட்டு விலகி ஓடுவார்கள். இந்த அற்புதமான மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வருகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த சிவராத்திரிக்காக நாங்கள் ஒரு சிறப்பு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குறது வழக்கம். எதுக்காகனா நீங்கள் அத்தனை பேரும் வீட்டில் இருந்தபடியே சிவபூஜை எளிமையாக செய்கிறது எப்படிங்கிறத கற்றுக்கணும், வீட்டில் இருந்தபடியே சிவதியானம் செய்கிறத கற்றுக்கணும், வீட்டில் இருந்தபடியே சிவதீட்சை வாங்கணும், வீட்டில் இருந்தபடியே உங்கள் பிரார்த்தனையை அன்னைக்கு நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு ஹோமத்தை சமர்ப்பிக்கணும். இது போன்ற அனைத்து நிகழ்வுகளுக்காகவும் தான் நம்ம வாட்ஸ்அப் குழுவை தொடங்குவது வழக்கம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவு நடந்துட்டு இருக்கு. இந்த குழுவில் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் கண்டகி சிவ சாலிகிராம் பிரசாதமாக தரப்போறேன். விவரம் தெரிந்து கொள்ள டிஸ்பிளேல இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மகா சிவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. விவரங்கள் தருகின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.